ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பியதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அதை பற்றிய ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இதை தனியாக கேட்கும்படி சொன்னேன் செல்லமே. இப்பொழுதாவது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் எப்பொழுதும் ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் நீ செய்யும் செயல்களை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து கொண்டே வாழாதே. உன்னை படைத்தவர் என்ன நினைப்பார் என்று உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கான விஷயங்கள் நற்செயல்களாகவும் நன்மையான பலன்களை கொடுப்பதாகவும் தான் இருக்கும் செல்லமே. நீ வாழும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் கண்களில் இருந்து ஆறாய் உருகும் நீரால் உன்னுடைய கர்ம வினைகளை நான் கழுவி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தங்கமே, உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதற்காக, உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வாழ தருவதற்காக இப்பொழுது அதிசயத்தை நிகழ்த்த தயாராக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறும் சில வாழ்க்கை ரகசியங்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியை தருவதாக மாறிவிடும் செல்லமே. எதற்கும் உதவாத கோபத்தையும் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் உடைத்து தூள் தூளாய் தூக்கி போடு. என்ன நடந்தாலும் அதை மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொண்டாலே உன் மனதில் நிம்மதி நிலையாக இருக்கும் செல்லமே. எல்லோர் மீதும் உண்மையாகவே நீ அன்பு செலுத்த வேண்டும். மனம் விட்டு வாய் விட்டு அடிக்கடி சிரித்துப்பார். அதற்கு பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலையாக நிலைத்திருக்கும். அம்மா, காலங்கள் கழிந்து போய்கொண்டே இருக்கிறதே, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் உனக்கு அமையக்கூடாதென்றுதான் உனது ஒவ்வொரு செயலையும் நீ கேட்பதையெல்லாம் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஆறுதலோடும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற தாமதமானாலும் உன்னுடைய மனதில் வேதனையை தரும் எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் வரக்கூடாது என்றுதான் உன்னுடைய இதயத்திலிருந்து நான் உன்னை வழி நடத்துகிறேன். இதுவரை நிகழ்ந்த நிகழ்வுகள் எதுவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. இனி வரப்போகும் நாட்களில் உன்னுடைய முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக சிரித்த வாழ்க்கையை வாழ்வதற்காகவே உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன். நீ என்னை தேடி என் ஆலயத்திற்கு வந்தாலும் சரி, அல்லது வர முடியாமல் வீட்டிலேயே விரதமிருந்து வழிபட்டாலும் சரி, நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது கொண்ட பக்தியை நானே சில சமயங்களில் மெய்மறந்து பார்க்கிறேன் செல்லமே. உன்னுடைய விரதங்களையும் பூஜைகளையும் ஏற்றுக்கொண்ட நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன். நீ எனக்காக செய்த எல்லா விஷயங்களையும், உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற செய்த அனைத்து விஷயங்களையும் பார்த்த நான் இப்பொழுது உனக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய போகிறேன். ஒரு சில மனிதர்கள், உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் சில விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் வாதாடுபவர்களாக இருப்பார்கள். அவர்களை சரி செய்யும் முயற்சியில் நீ களைத்து போகாதே செல்லமே. அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு பதிலுக்கு பதில் வாதாடி கொண்டிருக்காமல் அவர்களை விட்டு விலகிச் சென்று உன் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை பற்றி சிந்தனை செய். நீ செய்யும் செயல்களுக்கும் நீ அமைதியாக பொறுமையாக காத்திருப்பதற்கும் பலனாக பல மடங்கு நன்மைகளை நானே உனக்கு கொடுக்க போகிறேன். எதையும் பேசி யாருக்கும் புரிய வைக்க முடியாத சூழ்நிலையில் தானே நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த சூழ்நிலை உனக்கு வேண்டாம். அமைதியாக மனதை வைத்துக்கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. யாருக்கு எப்படி எந்த வழியில் புரிய வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நானே சென்று உன்னுடைய சூழ்நிலையையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய அன்பையும் உணர்த்துகிறேன் செல்லமே. நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகளும் தடங்களும் எவ்வளவு வந்தாலும் சரி, அத்தனையும் சரி செய்து நீ எதிர்பார்த்ததை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். நானே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாகவே நான் வருவேன். எதை கண்டும் அஞ்சாதே அன்பு குழந்தையே. கஷ்டம் வராமல் கலங்காமல் என்னை நினைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை கொடுக்க உன் அம்மா நான் வருவேன் என்று உன்னிடம் சொல்லியிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட என் பிள்ளையான நீ என் மீது உண்மையான பக்தி வைத்திருக்கும் பொழுது நீ அழைக்காமலேயே உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருப்பதால் தான் அற்புதமான இந்த நாளில் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை வாரி வழங்குவதற்காக உன்னை தேடி வந்துவிட்டேன். குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்பொழுது நீ எப்படி நடந்து கொள்கிறாய், அதை எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதில்தான் உன் மனதைரியம் இருக்கிறது. உன் அம்மா நான் உனக்காக இருக்கும் பொழுது நீ ஏன் எதற்காகவும் பயப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும் செல்லமே? எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவுமே யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்தா நீ நித்தமும் வருத்தப்படுகிறாய். வருத்தமே படாதே. உனக்கான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமல் மனம் நொந்து போன உனக்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அம்மா, இப்போதாவது நீங்கள் சொன்னபடி செய்வீர்களா? நிஜமாகவே மாற்றம் நிகழுமா என்று கேட்கும் என் அன்பு குழந்தையே, கடைசி நொடியில் கூட நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன் என்று உனக்கு தெரியாதா? உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையின் அழகான தருணங்களை நீ அனுபவித்து வாழப்போகிறாய் செல்லமே. உன்னுடனேயே உனக்கு துணையாக இருக்கும் உன் அம்மா உன்னை எப்படி கைவிடுவேன்? உன்னுடனே இருக்கும் நான் நான் நீ கஷ்டப்படும் பொழுது உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவேன் என்று நினைக்கிறாயா? நீ என்னதான் மற்றவர்களுக்காக மற்றவர்கள் கண் முன்னால் சிரித்த முகத்தோடு இருந்தாலும் உனக்குள் எவ்வளவு வேதனை இருக்கிறது. நீ எதற்காக கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிறாய் என்று எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் முடிவு கொடுக்காமல் இருக்க மாட்டேன். இதோ வந்துவிட்டேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு தரப்போகிறேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்ததின் பலனாகத்தான் இப்பொழுது அதற்கான பலனை பெருமடங்கு பெறப்போகிறாய். பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திருக்கிறாய். ஆனால் இன்று உனக்கு உதவி தேவைப்படுகிறது. ஆனால் உதவி செய்பவர்கள் ஒருவர் கூட உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று தானே நினைக்கிறாய். இதுதான் உன் வாழ்க்கைக்கானது. உன்னுடைய நல்ல மனதிற்காக நானே நேரடியாக உனக்கு உதவ வந்திருக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய உதவியையும் உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டேன். காரணமில்லாமல் நீ எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்கவில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கை என்றால் என்ன என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது பல கஷ்டங்களை பற்றி நீ வாழ்க்கையின் உண்மையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்டாயல்லவா? உன்னுடைய பிரார்த்தனைகளுக்காகவே நான் உன் வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை பற்றிய ஒரு முக்கிய செய்தியை உன்னிடம் பேசுவதற்காக இன்று உன்னை தேடி உன் அம்மன் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் இல்லை, உன்னை புரிந்து கொள்ளாதது போல் நடித்து கொண்டிருக்கிறார். ஆம் குழந்தையே, உன் மீது அவர் பாசமாகத்தான் இருக்கிறார். யாரோ ஒருவர் செய்த சதி வேலையால் அவர் உன் மீது கோபம் கொள்கிறார். அதற்காக நீ அதையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கொஞ்சம் நேரமாவது அவரிடம் நேரம் ஒதுக்கி ஒன்றாக உட்கார்ந்து பேசுவதற்கு முயற்சி செய். குழந்தையே, எனக்கென்ன, அவர் பேசினால்தான் நான் பேசுவேன் என்று நீ இருக்க வேண்டாம். நீயாக சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேசுவதற்கு முயற்சி செய். அனைத்தையும் பேசி பார்த்தால்தானே அது ஒரு தீர்வுக்கு வரும். பேசாமலேயே இருந்தால் எப்படி பதில் கிடைக்கும்? ஆம் குழந்தையே, நீங்கள் இருவரும் இதுவரை சண்டையிட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் போதும். இதற்கு பிறகாவது சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து என் ஆலயத்திற்கு வர வேண்டாமா? குழந்தையே, இதுவரை இருந்தது போனது போகட்டும். இதற்கு பிறகாவது மனம் திருந்திக்கொள். அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்று உன் துணையிடம் நீ சண்டை போட்டுக்கொண்டு இருக்காதே. இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்வதுதான் வாழ்க்கை. இது வேண்டும் அது வேண்டும் என்று அடம் பிடிக்காதே. உனக்கு வேண்டியது என்னவோ அதை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்க உன் அன்னை நான் இருக்கிறேன். பிறகு உனக்கு எதுக்கு கவலை? குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பதை பார்க்கத்தான் நானும் ஆசைப்படுகிறேன். ஆம் குழந்தையே, யாரோ ஒரு மூன்றாவது மனிதர் சொல்கிறார் என்பதை நீ காதில் போட்டுக்கொண்டு உன் துணையிடம் சண்டையிட்டு கொண்டு இருக்காதே. குழந்தையே, உன்னுடைய துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் இல்லை. அவரும் உன்னிடம் பேசவே ஆசைப்படுகிறார். உன்னுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். ஆனால் நீயோ இவர்கள் இப்படி உன்னை பற்றி சொல்கிறார்கள், அவர்கள் அப்படி உன்னை பற்றி சொல்கிறார்கள் என்று வீணாக குழம்பி தவித்து கொண்டு சந்தோஷம் இல்லாமல் இருக்கின்றாய். இனியாவது திருந்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ முயற்சி செய். குழந்தையே, உனக்கு துணையாகத்தான் உன் அன்னை நான் இருக்கின்றேனே. பிறகு ஏன் உனக்கு மன வருத்தம்? இதுவரை நீ என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தாயோ அது எல்லாம் தீர்ந்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. ஆம் குழந்தையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவிற்கு வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாய் நல்லது நடக்கப் போகிறது. நீ வேண்டி விரும்பியது, ஏங்கி காத்திருந்தது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. அம்மா, நான் என்னதான் செய்வது? நான் எவ்வளவுதான் சமாதானமாக சென்றாலுமே மறுபடி மறுபடி வாரத்தில் ஒரு முறையாவது பிரச்சனை வந்து விடுகிறது. எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்றுதானே கேட்கிறாய். இனி எல்லாம் மாறும் குழந்தையே. உன்னை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள். உன்னுடைய துணையில் மனதில் இருக்கும் அத்தனை கெட்ட எண்ணங்களையும் அத்தனை சுய புக்திகளையும் நான் நீக்கி அவரை நல்லவராக நான் மாற்றி தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அன்னையின் கடமை. ஆம் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை திருப்திகரமாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அதை தான் நானும் விரும்புகிறேன். அம்மா, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நீ கேட்கிறாய். எதையும் நான் தரமாட்டேன் என்று சொல்லவில்லையே. நீ வேண்டியது எல்லாம், நீ என்னிடம் கையேந்திய வரமெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொடுக்கிறேன் என்றுதானே சொல்கின்றேன். ஆம் குழந்தையே, கவலை கொள்ளாதே. உன்னை ஏளனமாக பேசியவர்கள், உன்னை பார்த்து கை கட்டி சிரித்தவர்கள், உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள் உன் முன் நன்றாக உன்னிடம் சிரித்து பேசிவிட்டு உன்னை பற்றி உனக்கு தெரியாமல் பின்னால் சிலரிடம் தவறாக உன்னை பற்றி கூறுகிறார்கள். அவர்களின் முன்பெல்லாம் உன்னை நான் வசதி வாய்ப்போடு நீ விரும்பியபடி சந்தோஷமாக வாழ வைப்பேன். அதனால் நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்க வேண்டும்? ஆம் குழந்தையே, நீ என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சக்தி என்று என்னுடைய ஞாபகம் வரும்பொழுதெல்லாம், உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் நீ சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலுமே கூட நீ ஓம் சக்தி என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது வந்த கஷ்டம், உன்னை காயப்படுத்த வந்த கஷ்டம் வந்த இடம் தெரியாமல் போய் சேர்ந்துவிடும். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. ஆம் குழந்தையே, உன் கஷ்ட காலம் முடிந்து விட்டது. உனக்கான ஆபத்து காலமும் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நீடித்திருக்க போகிறது. நீ பட்ட துன்பமும் நீ பட்ட துயரமும் நீ பட்ட காயங்களும் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க போகிறது. இந்த அன்னை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நடத்தி தருவதற்காகத்தான் இன்று உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை சங்கடங்களையும் நீக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக மட்டுமே இன்று உன்னை தேடி நான் வந்து உன்னிடம் இவ்வளவு நேரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆம் குழந்தையே, நான் பேசுவதை நீ முழுமையாக கேட்டு கொண்டிருந்தாயல்லவா? அப்படியென்றால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நூறு சதவீதம் நல்லது நடந்தே தீரும். ஆம் குழந்தையே, நீ எதிர்பார்த்த பண வரவு, உன்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். என்னுடைய அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்தில் ஆழ்த்தி உன்னுடைய கஷ்டங்களை போக்கி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். என்னையே நம்பி என்னையே அண்டி அம்மா அம்மா என்று என்னையே அழைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையான உன்னை, என் செல்ல குழந்தையான உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு தானே நீ இந்த பதிவை கேட்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க விட மாட்டேன். ஆம் குழந்தையே, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டியது விரும்பியது அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் கையில் கிடைக்கும். நல்லதை நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டு யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காமல் இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும். உன் வாழ்க்கையில் பூக்கள் பூத்து குலுங்குவது போல நீயும் சிரித்து கொண்டே இருக்கப் போகிறாய். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மன் அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். என் அன்பு குழந்தையே, நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.